சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் அஇஅதிமுக தேர்தல் அலுவலகத்தை மாவட்ட செயலாளர் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் பாபு தொகுதி முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதனை அடுத்து புதிய பேருந்து நிலையம் அருகில் சீர்காழி சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டது. மயிலாடுதுறை அதிமுக மாவட்ட செயலாளரும் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரின் தந்தையுமான பவுன்ராஜ் அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதனை அடுத்து எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதி, மா சக்தி, பொறியாளர் மார்க்கோனி மற்றும் தோழமை கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட கழக துணை செயலாளர் சி.டி. பாண்டியன், சீர்காழி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பிரபு உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்காங்க. சில பேர் சில இதுல லோக்கல்ல வேட்பாளர் இருக்காரு, அவங்களாம் அறிமுகம் நடந்துருக்கு. அது தலை கூட இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஏன்னா அப்போ கட்சியில் வர்றவங்க வந்து பொதுச் செயலாளர் படிக்கிறது, பொதுச் செயலாளர் அதை முடிச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும்.